முத்தையன்கட்டு குளத்தில் இளைஞர் சடலம் பொருட்களை திருட வந்தவர்களை விரட்டியடித்ததில் ஏற்பட்டது என போலீஸ் விளக்கம். யாழில் ஈபோச பேருந்து மோட்டார் சைக்கிள் மோதி கோர விபத்து. யாழில் சமூக செயற்பாட்டாளரின் மோசமான மறுபக்கம். எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் தீ விபத்து. பிரதமர் கருணியை பதவி நீக்க முயற்சிக்கும் JVP அம்பலப்படுத்தும் கம்பன்பில. நீண்ட காலத்திற்கு பதவியை தக்க வைக்கும் எண்ணமில்லை, ஜனாதிபதி வெளிப்படை. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்திலிருந்து உயிரிழந்த நிலையில் இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் வடமாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் பொறுப்பின் கீழ் போலீஸ் குழு ஒன்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. அத்துடன் இராணுவ முகாமுக்குள் அத்துமீறி நுழைந்து அங்கிருந்த பொருட்களை திருடுவதற்கு முற்பட்டவர்களை விரட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதே குறித்த இளைஞர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த விடயம் தொடர்பில் எந்தவித தலையீடுமின்றி விசாரணை நடவடிக்கைகள் வெளிப்படையாக முன்னெடுக்கப்படும் என போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. முல்லைத்தீவு ஒட்டி சுட்டான் முத்தையன்கட்டு இடதுகரை ஜீவா நகர் பகுதியைச் சேர்ந்த 32 வயதான கபில்ராஜ் எனும் இளைஞர் காணாமல் போயிருந்தார். தொடர்ச்சியாக அப்பிரதேச மக்களால் தேடப்பட்டு வந்த நிலையில் அவர் கடந்த 9ஆம் திகதி முத்தையன்கட்டு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். குறித்த இளைஞர் உள்ளிட்ட 5 பேர் முத்தையன்கட்டு குளத்துக்கு அண்மித்து அமைந்துள்ள 63வது படைப்பிரிவு இராணுவ முகாமிற்கு சென்றிருந்த தருணத்தில் இராணுவத்தினரால் அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த பின்னணியில் இந்த சம்பவத்திற்கு நீதி வேண்டும் எனவும் இராணுவத்தினரே குறித்த இளைஞரின் மரணத்திற்கு பொறுப்பு கூற வேண்டும் எனவும் குறிப்பிட்டிருந்தனர். இந்த நிலையில் போலீஸ் ஊடகப் பிரிவு இந்த விடயம் தொடர்பில் நேற்று முன்தினம் விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டு சம்பவத்தை தெளிவுபடுத்தியுள்ளது. அதன் விவரம் பின்வருமாறு. முல்லைத்தீவு போலீஸ் அத்தியட்சர் ஒட்டிசுட்டான் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சிவநகர் பிரதேசத்தில் அமைந்துள்ள 12வது சிங்கப்படையணி முகாமை அப்புறப்படுத்துவதற்கு அண்மைய நாட்களாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த 7ஆம் திகதி இரவு குறித்த முகாமில் அகற்றப்பட்ட இரும்பு மற்றும் இதர பொருட்களை எடுத்துச் செல்வதற்காக முகாமின் வளாகத்திற்குள் அத்துமீறி நுழைந்து 5 பேரை வெளியேற்றுவதற்காக முகாமில் இருந்த இராணுவத்தினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதன்போது தப்பிச் செல்ல முயன்ற ஒருவர் முத்தையன்கட்டு குளத்தில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் வடக்கு மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் பொறுப்பின் கீழ் விசேட போலீஸ் குழு ஒன்று நியமிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்கமைய மேற்கொள்ளப்பட்டு மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த 5 பேரும் முகாம் வளாகத்தினுள் அத்துமீறி நுழைந்தனர். அவர்களை விரட்டியடிக்க முற்பட்ட போது அவர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக தெரிவித்து குறித்த முகாமில் இருந்த இராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அத்துடன் குறித்த பொருட்களை திருடுவதற்கு சந்தேக நபர்களுக்கு உதவி ஒத்தாசை வழங்கிய குற்றச்சாட்டில் மேலும் இரு ராணுவ சிப்பாய்கள் ஒட்டிசுட்டான் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய சந்தேக நபர்கள் மூவரும் கடந்த சனிக்கிழமை முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் மீதான பிரேத பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் எந்தவித தலையீடும் இருக்காது. விசாரணை நடவடிக்கைகள் வெளிப்படையாகவும் தராதரம் பாராமல் முன்னெடுக்கப்படும் எனவும் போலீஸ் ஊடக பிரிவு விடுத்துள்ள அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யாழ் தென்மராட்சி கொடிகாமம் பிரதேசத்தில் இன்று விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் இன்று காலை 8 மணியளவில் ஏனையின் வீதியில் எழுதுமட்டுவாழ் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றும் உந்துருளி ஒன்றும் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளது. திருகோணமலையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பேருந்து பயணித்துக் கொண்டிருந்த வேளை எழுதுமட்டுவாழ் பகுதியில் ஏனையின் வீதியில் ஏற முற்பட்ட உந்துருளியுடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து சம்பவத்தில் எழுதுமட்டுவாழ் தெற்கு பகுதியைச் சேர்ந்த 55 வயது பெண் படுகாயமடைந்த நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்துக்குள்ளான உந்துருளியும் பலத்த சேதமடைந்த நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அருகுவெளி பகுதியில் சாவகச்சேரி போலீசார் நேற்று மாலை மேற்கொண்ட விசேட சுற்றிவளைப்பின் போது 284 கிலோ 415 கிராம் கேரள கஞ்சா பெட்டிக்குள் மறைத்து வைத்திருந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அதில் ஒருவர் யாழ் மாவட்டத்தில் பிரபல போதைப்பொருள் வர்த்தகர் எனவும் அரசியல் செயற்பாட்டில் ஈடுபடுவதுடன் சமூக செயற்பாட்டில் ஈடுபடுவதாகவும் தன்னை போலியாக அடையாளப்படுத்தி வந்தவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சாவகச்சேரி போலீஸ் நிலைய போதைப்பொருள் மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு விசேட தேடுதலின் போது அருகுவெளி பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நடமாடிய இருவரிடம் மேற்கொண்ட சோதனையில் கேரள கஞ்சா இருந்தமை தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து சந்தேக நபர்களிடம் மேற்கொண்டு மேலதிக விசாரணையில் அருகுவெளி பகுதியில் பெட்டிக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 284 கிலோ 415 கிராம் நிறையுடைய 7 கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட இருவரும் குருநகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இன்று அதிகாலை மொனராகலை வெள்ளவாயு தெலில்ல பகுதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தீ விபத்தின் போது எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் இருந்த ஊழியர்கள் உடனடியாக தீயை கட்டுப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் தீ விபத்தின் போது எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
பிரதமர் ஹரிணி அமரசூரியவை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் மக்கள் விடுதலை முன்னணியின் ஒரு தரப்பினர் தற்போது செயல்படுகின்றனர் என பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள பிவிதுரு ஹெல உறுமய கட்சி காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: பிரதமர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிடும் ஏதேனும் விடயத்தில் தவறு இருந்தால் அதனை ஜனாதிபதி சுட்டிக்காட்டி திருத்தம் செய்ய வேண்டும் அல்லது பிரதமர் அதனை திருத்திக் கொள்ள வேண்டும். இவ்விருவரையும் தவிர்த்து பிறிதொருவர் பிரதமரின் கருத்தை விமர்சிக்க முடியாது. அமைச்சர் வசந்த சமரசிங்க பிரதமரை மக்கள் மத்தியில் மலினப்படுத்தியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்திக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையிலான முரண்பாடு தீவிரமடைந்துள்ளதை கடந்த மே மாதம் வெளிப்படுத்தியிருந்தோம். அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படவுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அண்மையில் குறிப்பிட்டிருந்தார். பிரதமர் ஹரிணி அமரசூரியவை பதவி நீக்கிவிட்டு மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினராக விமல் ரத்நாயக்கவை பிரதமராக நியமிப்பது தொடர்பில் மக்கள் விடுதலை முன்னணியின் காரியாலயத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ஜனாதிபதியும் கலந்து கொண்டுள்ளார். ஹரிணி அமரசூரியவை பிரதமர் பதவியில் இருந்து நீக்காமல் இருப்பதற்குரிய 6 காரணிகளை ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் வாக்கு வங்கியில் பெரும்பாலானவை தேசிய மக்கள் சக்திக்கு சொந்தமானது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவராக பிரதமர் உள்ளார். மேற்குலக நாடுகளின் தூதரக பிரதிநிதியாகவும் அரசாங்கத்தின் பிரபுக்கள் வகுப்பின் பிரதியாகவும் பிரதமர் உள்ளார். அரசாங்கத்தை சர்வதேச மட்டத்தில் பிரதிநிதித்துவம் செய்யும் பிரதிநிதியாகவும் பாலின சமத்துவத்தின் பிரதிநிதியாகவும் கல்வி மற்றும் தொழில்துறை பிரதிநிதியாகவும் பிரதமர் உள்ளார். ஆகவே அவரை பதவி நீக்க முடியாது என்று ஜனாதிபதி தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் இந்த தீர்மானத்தால் மக்கள் விடுதலை முன்னணியினர் அதிருப்தி அடைந்து பிரதமருக்கு எதிராக மக்கள் மத்தியில் தவறானதொரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தி அவர் சுயமாகவே பதவி விலகும் நிலைமையை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார். இது முற்றிலும் தவறானதொரு செயற்பாடு என தெரிவித்துள்ளார். நீண்ட காலத்திற்கு பதவியை தக்க வைத்துக் கொள்ள எந்தவொரு எண்ணமும் இல்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள சுகதாச உள்ளக விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற தேசிய இளைஞர் மாநாட்டில் ஆரம்ப நிகழ்வில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், இன்று நாம் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர் பதவிகளை வகிப்பதோடு நாடாளுமன்றத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றோம். ஆனால் நாங்கள் ஆட்சியை கைப்பற்றும் போது நாம் பதவி விலகும் மனது கொண்டே ஆட்சி கதிரையில் அமர்ந்தோம். எனினும் இந்த ஆட்சி கதிரையில் நீண்ட நாட்களுக்கு அமர எங்களுக்கு விருப்பமில்லை.
இந்த நாட்டை அளித்த ஒரு அரசியல் குழுவிடமிருந்து அதிகாரத்தை பறித்து மக்கள் அதனை எங்களுக்கு வழங்கியிருக்கின்றனர். எதிர்காலத்தில் அந்த அதிகாரத்தை உங்களிடம் ஒப்படைக்கும் எதிர்பார்ப்புடன் நாங்கள் இந்த ஆட்சி கதிரையில் அமர்ந்திருக்கின்றோம். தனது நிர்வாகத்திற்கு பிறகு நாட்டை கைப்பற்ற நேர்மை, திறன் மற்றும் தகுதி கொண்ட இளைஞர்கள் தயாராக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் நாடு தழுவிய இளைஞர் கழகங்களின் நிர்வாகிகள் தெரிவு அண்மையில் இடம்பெற்றிருந்தது. அதன் தேசிய சம்மேளனம் இன்று நடைபெற்ற நிலையில் நாடு முழுவதும் இருந்து சுமார் 6000 இளைஞர் யுவதிகள் இதில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.